வணக்கம் நண்பர்களே. மாடி தோட்டமானாலும் சரி, வீட்டு தோட்டமானாலும் சரி, நம்ம காய்கறி செடிகள், பழச்செடிகள், பூச்செடிகள்லாம் வளர்ப்போம். அதே போல் சில மருந்து வகை செடிகளையும் கண்டிப்பாக வளர்ப்போம். அதில் முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா துளசி, வெத்திலை அந்த மாதிரி செடிகள். அந்த செடிகளில் வந்து துளசி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. துளசி நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், நல்லா சளியை குறைக்கிறதுக்கு உண்டான அருமையான ஒரு அருமருந்துன்னு கூட சொல்லலாம். ஜீரண சக்தியை தூண்டக்கூடியது. அதுக்கப்புறம் அது வந்து நம்ம பேன் தொல்லை இதுக்கெல்லாம் கூட வந்து துளசியை வந்து நம்ம தலைக்கடியில் வச்சு படுத்தாலே அந்த ஸ்மெல்லுக்கே பேன்கள்லாம் கூட போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பல வகையான நன்மைகள் இருக்குது. இதை வந்து தொட்டிகள்லையும் வளர்க்கலாம், கீழேயும் வச்சு வளர்க்கலாம். ஆனால் நம்ம முன்னோர்கள் வந்து மேக்சிமம் சொல்கிறது என்னென்னா, துளசி மாடம் கட்டி அதில் வைக்க சொல்லியிருக்காங்க. துளசி ஏற்கனவே நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை வந்து வீட்டுக்கு கொண்டு வரக்கூடியது. கண் திருஷ்டிக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே சமயம் நம்ம துளசி மாடத்தில் வச்சு வளர்க்கும் போது நம்ம கீழே இருந்தனா வேற பூச்சி பட்டு ஒரு சுத்தம் இல்லாமல் இருக்கும். துளசி மாடத்தில் வச்சு அதையும் சுற்றி வரும்போது நம்மளுக்கு அதோடைய கூடுதல் மருத்துவ பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதே சமயம் துளசி மாடத்தில் வைக்கும்போது அதுக்கு விளக்கேற்றி நம்ம சாமி கும்பிடும்போது நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு தெய்வ கடாட்சமும் கிடைக்கும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து அப்படி சொல்லியிருக்காங்க. ஆனால் அது கூடவே இன்னும் தொட்டால் சினுங்கியும் சேர்த்து வைக்கும்போது இன்னும் அபரிமிதமான நன்மைகள் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். தொட்டால் சினுங்கியுமே வந்து ஒரு நல்ல ஒரு அற்புதமான பயனுள்ள மருத்துவ மூலிகை தான். இதுக்குமே வந்து நம்ம உடல்ல உள்ள நச்சுக்களை நீக்கிற தன்மை இருக்கு. ஆறாத புண்கள் இருந்தால் கூட இதோட இலைகளை வந்து அரைச்சி மேல் பத்தா போடும்போது நம்ம வந்து காயங்கள் வந்து சீக்கிரம் ஆறும். அதே சமயம் சருமத்தில் உள்ள தோல் வியாதி, அரிப்பு இந்த மாதிரி உள்ளதுக்குமே வந்து இந்த இலை சாற்றை வந்து பூசி வரும்போது தோல் சம்பந்தமான வியாதியெல்லாம் கூட நீங்கும். ஆனால் உள்ளுக்குள்ள நம்ம சாப்பிடணும் அப்படின்னா அதை வந்து நம்ம சித்த மருத்துவருடைய அறிவுரையின் பேரில் தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். மேல் பூச்சா எக்ஸ்டர்னல் யூஸ் வந்து நம்ம பண்ணிக்கலாம். துளசி வந்து உடலுக்கு வந்து சூடு தரக்கூடியது. ஆனால் தொட்டால் சினுங்கி வந்து நம்ம உடலுக்கு வந்து குளிர்ச்சி தரக்கூடியது. துளசி வந்து மின்சாரத்தில் அடிப்பட்டவங்களை கூட காக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த தொட்டால் சினுங்கிக்கு வந்து மின்காந்த சக்தியை தூண்டக்கூடிய பவர் வந்து இந்த தொட்டால் சினுங்கி இருக்குது. அதனால தான் வந்து நம்ம சின்ன குழந்தைங்கள்லாம் கூட டெய்லி அதை வந்து ஒரு 10 தடவையாவது தொட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குழந்தைங்க வந்து அதை தொடும்போது உடல்ல வந்து ஒரு மின் சக்தி, மின்காந்த சக்தி, அந்த அலைகள் வந்து உள்ளுக்குள்ள பரவுதுன்னு சொல்றாங்க. அப்படி அது வந்து நல்ல மூளை வளர்ச்சியை தூண்டி ஞாபக சக்தியை வந்து பெருக்குது. அதே சமயம் மன தைரியம், ஒரு உடலுக்கு வந்து ஒரு நல்ல சக்தியை கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் சின்னவங்களானாலும் சரி பெரியவங்களானாலும் சரி அந்த தொட்டால் சினுங்கி செடியை வந்து டெய்லி ஒரு 10 தடவையாவது தொட்டு பார்க்கறது ரொம்ப நல்லது.
ஆன்மீக ரீதியாக வந்து துளசியை வந்து பெண்ணாகவும், அதாவது தொட்டால் சினுங்கிய வந்து துளசியின் கணவர் ஜலேந்திரன் ரூபத்தில் வந்து தொட்டால் சினுங்கி இருக்கிறதாகவும் அதை ஆணாகவும் சொல்கிறாங்க. துளசியும் தொட்டால் சினுங்கியும் ஒரு தெய்வ மூலிகைன்றனால ரெண்டையுமே ஒரே இடத்துல துளசி மாடத்துல ஒரு சுத்தமான இடத்துல வைக்கும்போது அந்த நம்ம வீட்டுக்கு கிடைக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல் வந்து இன்னும் அதிகப்படியாகும். அதே சமயம் நம்ம துளசி மாடத்துல வைக்கிறனால கண்டிப்பா விளக்கேற்றுவோம். அதை சுத்தி வரும்போது நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு தெய்வீக ஆற்றல் வந்து இன்னும் அதிகமாக கிடைக்கும். நேர்மறை ஆற்றலுமே வந்து 2 மடங்காக கிடைக்கும். அதே சமயம் அதை சுற்றி வரும்போது அந்த மூலிகைகளுடைய சக்தி வந்து அந்த காற்றுல கலந்து நம்ம உடம்புல படும்போது மருத்துவ ரீதியாகவுமே நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இது வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்ததுனாலும் எல்லாமே சயின்ஸோடைய சம்மந்தப்படுத்தி தான் நம்ம முன்னோர்கள் வந்து இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இவ்வளவு நேர்மறை ஆற்றலும் மருத்துவ குணமும் நிறைந்த இந்த தொட்டால் சினுங்கியும் துளசி செடியும் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வாங்கி வளருங்க. துளசி மாடம் இல்லாட்டாலுமே ஒரே தொட்டியில் 2 செடியும் நட்டு வச்சு நல்ல சூரிய வெளிச்சம் படுற இடத்துல வைக்கணும். நல்ல ஒரு மண் கலவையில் வைக்கும்போது 2 செடிகளுமே நல்லா செழிப்பாக வளரும். இந்த தொட்டால் சினுங்கி வந்து செடிகள் வந்து நல்ல ஒரு பிங்க் கலரில் பார்க்குறீங்களா, அவ்வளோ அழகாக பூக்கள் பூக்குது, தேனீக்களையுமே இருக்குது. இந்த தொட்டால் சினுங்கி செடியை வந்து நம்ம மாடி தோட்டத்தில் கூட அருமையாக வளர்க்கலாம். நல்ல ஒரு பெஸ்ட் பாலினேட்டர்னு கூட சொல்லலாம். இந்த துளசி செடியும் தொட்டால் சினுங்கி செடியை பற்றின டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.